Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு அரசியல் விமர்சகர், முன்னாள் IAS அதிகாரி திரு பாலச்சந்திரன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன். வணக்கம்.
இப்போ தமிழ்நாட்டுல சார் அமைச்சர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய சிக்கல், அதுவும் தொடர்ந்து ஒரு சட்ட சிக்கலாவே வந்துட்டு இருக்கு. அதுல அமைச்சர் செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், துரைமுருகனா இருக்கட்டும், பொன்முடியா இருக்கட்டும், இந்த அளவுக்கு இந்த சிக்கல் உருவாக என்ன சார் காரணம்?
அதாவதுங்க, பெரிய டெக்காய்ட் ஒருத்தன் இருக்கான்னு சொல்லுவீங்க, மிக பெரும் கொள்ளைக்காரன். அவனுக்கு பக்கத்துல வந்து போலீஸ்காரன் பாதுகாவலா இருந்தான்னா ஒரு பிக் பாக்கெட்டு தான் பயப்படணும், பெரிய கொள்ளைக்காரன் பயப்பட வேண்டியதில்லை. இதுக்கு மேல வெளிப்படையா நான் எதுவும் சொல்ல முடியாது. யாராவது தவறு செஞ்சிருந்தா முப்பத்தின்னா தண்ணி குடிச்சு தான் தீரணும். தவறு செய்யாமல் இருந்தால் தைரியமாக போரிடலாம், அவ்வளவுதான்.
இது திமுக அரசுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை உருவாக்கிட்டா மக்கள் மத்தியில்.
ஆமா, அவங்களுடைய பிஜேபியுடைய நோக்கம் என்ன? அவங்களுக்கு திமுக வந்து நேரடி குறி கிடையாது. அவங்களுக்கு வந்து இந்த திராவிடம் இவங்க சொல்றாங்கல்ல, அந்த திராவிட கொள்கைன்னு இவங்க சொல்ற அதே தான் கம்யூனிஸ்ட்காரங்களும் கம்யூனிஸ்ட கொள்கைன்னு சொல்றாங்க. என்னன்னா, ஒருங்கிணைந்த வளர்ச்சி இருக்கணும், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ங்கிறதுல நம்பிக்கை இருக்கணும். ஒருத்தர் வந்து ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்கிறதுனால அவருக்கு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு விடக்கூடாது. இதுல வந்து திராவிடத்தை பேசுறவங்களும் சரி, கம்யூனிசம் பேசுறவங்களும் சரி, நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க, சந்தேகமே இல்லாம. கேரளாவை பாருங்க, தமிழ்நாட்டை பாருங்க. இந்த பிரின்சிபிள் வந்து பிஜேபிக்கும் அதனுடைய தாய் அங்கமான RSSக்கும் ஒத்து வராத ஒரு பிரின்சிபிள். அவங்க வர்ணாசிர கொள்கையை நம்பாம இருக்கிறவங்களா? அப்ப அவங்களுக்கு வந்து இது ஒத்து வராது. அப்ப இந்த நாட்டை இன்னைக்கு ரொம்ப பெரிய சத்தம் போட்டுக்கிட்டு இருக்குது தமிழ்நாடு தான் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு அவங்களுடைய கொள்கைக்கு எதிராக. அப்ப அவங்க ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கும்? முதல்ல பிஜேபிக்கு வந்து ஒரு பெரிய வரலாறு உண்டு. எப்படின்னா, எதிரி கட்சிகளை தோற்கடிக்க வேண்டும், தோழமை கட்சிகளை ஒழித்து விட வேண்டும். இதுதான் அவங்க பண்ணது. இது வரைக்கும் அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. சிவசேனாவும் அங்க பண்ணாங்க.
ஆனா அதுக்கு இவங்க ஒரு பகடைக்காயா மாறுறாங்க அப்படின்னா, பாஜக குற்றம் சுமத்துறவங்க மேல எல்லாமே ஒரு பெரிய குற்ற பின்னணி இருக்குது இல்ல? சரி, அட்லீஸ்ட் இவங்களை மாத்திட்டு 100க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, அதுல யாரையாவது அமைச்சரா ரீப்ளேஸ் பண்ணிருக்கலாமே.
அவங்க இருந்து அதான் சொல்றேன் இல்லைங்க. பாருங்க, தண்ணி
குற்றம் சுமத்தப்பட்டவங்களையே திரும்ப திரும்ப அமைச்சரா ஆக்கணுங்கிற தேவை ஏன் அந்த அரசுக்கு ஏற்பட்டுச்சு?
கோபாலகிருஷ்ணன், திரு ஸ்டாலின் அவர்களிடம் கேட்க வேண்டிய கேள்விகள் எல்லாம் நீங்கள் என்னிடம் கேட்கக்கூடாது.
ஒரு அரசு இல்ல, பாஜக அந்த அரசை வீழ்த்தணும்னு நினைக்கும் போது நம்ம பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு இயக்கத்துக்கு தெரியணும்ல.
சரியா? சரிங்க. இதே கேள்வியை பிஜேபியை பார்த்து கேட்க முடியும்ல? எடியூரப்பா மேல அவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகள்லாம் இருந்தது, எதுக்கு அவர் மறுபடியும் முதலமைச்சராக்குனீங்க? அஸ்ஸாம் சிஎம் மேல நீங்க தானே குறை சொன்னீங்க, இதை போல ஊழல் பேர்வழியே கிடையாதுன்னு. அவரை ஏன் மறுபடியும் உங்க கட்சியில சேர்ந்தோன்னு நீங்க வந்து சிஎம் ஆக்குனீங்க?
அஜித் பவார் மேல 70,000 கோடி ரூபாய் லஞ்ச ஊழல் இருக்குன்னு நீங்க தானே கேஸ் போட்டீங்க. அவர் உங்களுடைய துணை முதலமைச்சர் ஆகணும்னு அந்த கேஸையே வாபஸ் வாங்குனது நீங்க தானே. இந்த அதிமுக ஆட்சியை போல் ஒரு கரப்ட் ஆட்சியை நான் இந்தியா கண்டதே இல்லைன்னு அமித்ஷா சொன்னது அமித்ஷா தானே. இன்னைக்கு அவங்க கூட ஏன் நீங்க கூட்டு வச்சிருக்கீங்க? இதே கேள்வி அவங்கள பார்த்து எழுப்பல. எல்லா அரசியல் கட்சிகளும் செய்கிற தவறுகளை திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிறது என்று நான் நினைக்கிறேன். இதுல பலம் பொருந்தியவர்கள் பலம் இல்லாதவர்களை பார்த்து நடவடிக்கை எடுக்க துணிகின்றார்கள் அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
சார், இங்க இன்றைய சட்டப்பேரவையில செந்தில் பாலாஜி எதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமோ தமிழ்நாடு சட்டப்பேரவையில அதுக்கான பதில்கள் சொல்லக்கூடிய இடத்துல செந்தில் பாலாஜி வரல. அவருக்கு பதிலாக அமைச்சர் ரகுபதி தான் அந்த துறை சார்ந்து பதில் சொல்றாரு. இது எதை நோக்கி செல்லுது? ஒருவேளை செந்தில் பாலாஜி தன்னுடைய பதவியை ரிசைன் பண்ணிடுவாரு, அதை நோக்கி போகுதா?
இருக்கலாம். I don't engage in guessing game. ஆனா செந்தில் பாலாஜிக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு கெடு விதிச்சிருக்காங்க சுப்ரீம் கோர்ட். உங்களுக்கு ரெண்டுல ஒண்ணுதான், ஜாமீன் அல்லது மந்திரி பதவி, நீங்க சூஸ் பண்ணீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அவர் எதை சூஸ் பண்றாருங்கிறத பொறுத்து தான் இருக்கு.
ஏன் ஒரு நீதிமன்றம் ஒரு ஆப்ஷனை கொடுக்குறாங்க?
இந்த பாருங்க, நீதிமன்றத்துடைய நிலைப்பாடு என்னன்னா, செந்தில் பாலாஜிக்கு உரிய வாய்ப்புகள் கொடுக்கப்படாமல் அவர் உள்ளே வைக்கப்பட்டிருந்தார். அதாவது சார்ஜ் ஷீட் பண்ண மாட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன புது குற்றச்சாட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா அவரை மட்டும் உள்ள வந்து பெயிலுக்கு மட்டும் ரெஃப்யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதை நீதிமன்றம் சொன்னாங்க, இது வந்து this really threat to the freedom of a citizen. அதனால வந்து தகுந்த சட்டப்பூர்வமான சட்ட ஷரத்துகளை காமிச்சு அவருக்கு வந்து அவங்க வந்து ஜாமீன் கொடுத்தாங்க. ஆனா ஜாமீன் கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் உடனடியா வந்து மந்திரி ஆயிட்டா, அந்த இன்னொரு கேள்வி இருக்கு, மந்திரி ஆயிட்டா இவர் சாட்சிகளை கலைச்சிருவாரு அப்படின்னு. அந்த கேள்வியை வந்து நீதிமன்றம் வந்து வேலிடா பாக்குது. இவருக்கு அதிகாரம் இருக்கும்போது சாட்சிகளை கலைக்கிற சக்தி இவருக்கு இருக்குன்னு. அதனால அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு நாங்க வந்து ஜாமீன் கொடுத்து நீங்க மந்திரி ஆகணுங்கிறதுக்காக இல்ல, உங்களுடைய தனி மனித உரிமைகள் பறிக்கப்படுகின்றன அப்படிங்கிற காரணத்தினால ஜாமீன் கொடுத்தோம். அடுத்து நீங்க மந்திரி ஆயிட்டீங்கன்னா,
ஆனா மந்திரி ஆக கூடாதுன்னு சொல்லல, அதுல மந்திரி ஆக கூடாதுன்னு சொல்லல அப்படின்னு சொல்றாங்களே இவங்க செந்தில் பாலாஜி தரப்பு.
அவ மந்திரி ஆகக்கூடாதுன்னு சொல்லலை. இவங்களுக்கு தெரியுமா உடனடியா மந்திரி ஆவார்னு? மந்திரி ஆகக்கூடாதுன்னு இவங்க எப்படி சொல்ல முடியும்? மந்திரி ஆனதுக்கு அப்புறம் தான் இவங்க சொல்ல முடியும் மந்திரி ஆயிடக்கூடாதுன்னு அவங்களுடைய அபிப்பிராயப்படி.
அந்த ஒரு ஹை பவர்ல இருக்கக்கூடியவர் மந்திரியாய் தான் சாட்சிகளை கலைக்கணும்னு இருக்கா? ஒரு மாவட்ட செயலாளரா இருந்து இல்ல ஒரு கட்சி அதிகாரப்பூர்வ பொறுப்புல இருந்து கூட சாட்சிகளை கலைக்கலாம்ல வெளில இருக்கிறவங்க.
கலைக்கலாம். ஆனா மந்திரியா இருக்கும் பொழுது கலைக்கிற வாய்ப்பு அதிகம் இருக்கு நீதிமன்றம் கருது. நம்ம எப்படி நீதிமன்றத்துடைய கருத்து மேல வந்து அது சரியில்லைன்னு சொல்ல முடியும்? தீர்ப்பு கொடுத்தா சரியில்லைன்னு சொல்ல முடியும். தீர்ப்புக்கு அப்புறம் விமர்சிக்கலாம். ஆனா ப்ரொசீடிங் சமயத்துல விமர்சிக்க கூடாது.
ஒரு கேள்வி நான் கேட்டுறேன் சார். ஆளுநர் கூட்டிய துணைவேந்தர்கள் மாநாடு, அதுல ஆளுநர் சொன்ன ஒரு விஷயம், போலீஸை வைத்து துணைவேந்தர்களை எல்லாம் மிரட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிறது. இது ஒரு சாதாரண குற்றச்சாட்டா நம்ம எடுத்துட முடியுமா?
நிச்சயமா எடுத்துட முடியாது. வேற யாராவது சொல்லிதான் சாதாரண குற்றச்சாட்டு எடுத்திருக்க மாட்டேன். இந்த ஆளுநர் சொல்லும் போது இது ஒரு சாதாரண குற்றச்சாட்டு தான் நான் எடுப்பேன். ஏன்னா இவர் இது வரைக்கும் உண்மைக்கு புறம்பான பல தகவல்களை சொல்லியிருக்காரு. அது ஒரு ஆளுநருங்கிற பதவிக்குரிய கண்ணியத்தை காத்துல பறக்க விட்டுருக்காரு. அதனால இவருடைய நான் வந்து ஆதாரம் இல்லாம நான் இவர் சொல்றதை ஏத்துக்க மாட்டேன்.
துணைவேந்தர்கள்லாம் கலந்து கொள்ளல அப்படின்னா துணைவேந்தர்களுக்கு ஏதோ ஒரு சமிஞ்சைகள் போயிருக்கும்ல, ஆளுநர் சொல்றதை நம்ம மறுக்கவும் முடியாது இல்ல.
போயிருக்கலாம். இல்லைங்க, நான் கேட்கிறேன், துணைவேந்தர்களுக்கு வந்து சப்போஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்றாங்க அவருக்கு இதுல வந்து அதிகாரமே கிடையாது இந்த மாதிரிலாம் டிஸ்கஸ் பண்றதுக்கு, அதனால நீங்கள் செல்லாமல் இருப்பது நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதுல எந்த தவறும் கிடையாது. இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், நான் வந்து தில்லி தமிழ்ச்சங்க பிரசிடென்டா இருந்தேன். அதனால வந்து இந்த தமிழ்ல வந்து பிறமொழி சொற்கள்லாம் வருதுல்ல, அந்த பிறமொழி சொற்கள் வரும்பொழுது எப்படி பிறமொழி சொற்கள் தமிழுக்குள்ள வரலாம்னு சொல்லிட்டு தொல்காப்பியர் ஒரு இலக்கணம் சொல்லியிருக்காரு. அந்த பிறமொழி சொற்கள் சிதையலாம், தமிழின் இலக்கணம் சிதையக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் கம்பராமாயணம் எழுதும்போது லக்ஷ்மணன் அப்படிங்கிற பேரை இலக்குவன் அப்படின்னு சொல்லி கம்பர் மாத்தினார். ஹனுமான்ங்கிறத அனுமன் அப்படின்னு மாத்தினார். சீதா அப்படிங்கிறத சீதைன்னு மாத்தினார். அந்த இலக்கணம் படி எழுதினார். இன்னைக்கு அந்த இலக்கணம் பல இடங்களில் பின்பற்றப்படுவதில்லை. எனக்கு ரொம்ப ஆதங்கம் உண்டு. அதனால நான் வந்து பல தமிழறிஞர்களுக்கு வந்து இன்வைட் பண்றேன், மீட்டிங் இன்வைட் பண்றேன். யாரு யாரை வேணாலும் மீட்டிங் கூப்பிடலாம். ஆனா தமிழறிஞர்கள் வந்து சப்போஸ் சொல்றாங்க பாலச்சந்திரன் வந்து நல்ல மனுஷர் தான், ஆனா என்னைய கூப்பிடுற அளவுக்கு அவருக்கு தமிழறிவு இருக்கா, நான் எதுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா நான் அவங்களை குறை சொல்ல முடியுமா? வர்றது வராது அவங்க விருப்பம். அதனால நீங்க வந்து போலீஸ்காரங்களை வச்சு மிரட்டினாங்கன்னு சொல்லி நீங்க தான் அதை வந்து இது பண்ணணும், ப்ரூவ் பண்ணணும்.
ஆளுநருக்கு கூட்டுறதுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு எப்படி சார் இந்த அரசு முடிவு பண்ணுச்சு?
இந்த பாருங்க, ஆளுநருங்கிற அளவுல அவர் எந்த ஒரு மீட்டிங் கொண்டு, ஆளுநர் வந்து ஆளுநருங்கிற அளவுல இப்ப ஒண்ணு தெளிவா தெரிஞ்சுக்கணும். இந்த வேந்தர்ங்கிறது வந்து அரசியலமைப்பு சட்டம் கொடுத்த அதிகாரம் கிடையாது. வேந்தருங்கிறது சட்டமன்றம் கொடுத்த பதவி. அந்த பதவியை பறிக்கிறதுக்கு சட்டமன்றத்துக்கு பூரண அதிகாரம் இருக்கு. இவங்க இந்த சட்டத்தை நிறைவேற்றும் போது ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கணும். இனிமேல் துணைவேந்தரை நியமிக்கும் அதிகாரம் முதலமைச்சருக்கு தான். வேந்தராக கல்வி நிபுணத்துவம் பெற்றவர்களோ நிர்வாக அனுபவம் பெற்றவர்களாக உள்ளவர்களை வேந்தர்களாக தமிழக அரசு நியமிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதையும் சேர்த்து வச்சு சொன்னதோட இந்த சட்டம் அமலுக்கு வந்த நாளிலிருந்து வேந்தராக ஆளுநர் நீடிக்க மாட்டார்னு சொல்லியிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. கொஞ்சம் அறவுரை சட்டமா போட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். அது தேவையில்லாது. சரி, இன்னொன்னு, ஆளுநர்ங்கிற முறையில ஒருத்தர், நாங்க இதுல டிஸ்ட்ரிக்ட்ல இருந்திருக்கேன், மித்னாப்பூருக்கு வந்து ஆளுநர் வரும்போது அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் உண்டு. அவர் ஸ்டேட் கவர்மெண்ட் இன்ஃபார்ம் பண்ணுவார், நான் மித்னாப்பூருக்கு போறேன்னு. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு கடிதம் எழுதுவாங்க, லா அண்ட் ஆர்டர் பாத்துக்கணும், அவருக்கு போதிய பாதுகாப்பு கொடுக்கணும், அவர் என்னென்ன கேட்கிறாரோ அத்தனை வசதிகளும் பண்ணி கொடுக்கணும், அவர் என்னென்ன சொல்லியிருக்காரோ அது எல்லாம் எங்களுக்கு ரிப்போர்ட் அனுப்புங்க, எல்லாம் கேட்பாங்க அவங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஆளுநர் வந்து ஆளுநருங்கிற அளவுல ஒரு மாநாடு கூட்டணும்னா அவர் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கேட்டிருக்கணும். இவர் அது மாதிரி கேட்டதே கிடையாது.
இல்ல, கேட்காமலையா திமுகவுடைய மக்களவை உறுப்பினர் ஆ ராசா விமான நிலையத்திலிருந்தே வரவேற்பு கொடுத்து கூட்டிட்டு போறாங்க.
இதுக்கு முன்னாடி 3 மாநாடு
That means ஹெலிகாப்டர்ல இருந்தே வரவேற்பு கொடுத்து கூட்டிட்டு போறாங்க.
புரோட்டோகால் படி குடியரசுத் தலைவரோ துணைத் தலைவரோ பிரதம மந்திரியோ வந்தாங்கன்னா அவங்கள வரவேற்கிறதுக்கு ஆளுகிற அரசுடைய பிரதிநிதிகள் போகணும். அதுதான் அவங்க பண்ணியிருக்காங்க. அதனால வந்து இதுக்கு வந்து கூட்டத்துக்கு வந்து அவங்க வந்து ஆதரவு வருதுன்னு சொல்லி அர்த்தம் கிடையாது. இதெல்லாம் குழப்புறது, மக்களை குழப்புறது. இப்ப இவர் வேந்தருங்கிற முறையில் அழைப்பு விடுக்கப்பட்டதா ராஜ்பவன்ல இருந்து குறிப்பு வந்திருக்கு. இப்ப இவர் வந்து தமிழக அரசுக்கு உரிமையான பல்கலைக்கழகம் மட்டும்தான் வேந்தர். சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ்க்கு வந்து இவர் வேந்தருங்கிற முறையில் அழைப்பு கொடுக்க முடியுமா? பிரைவேட் யூனிவர்சிட்டிக்கு வேந்தர் முறையில் அழைப்பு கொடுக்க முடியுமா? நம்ம அழைப்பை பார்க்கல, நம்ம குறிப்பை தான் பார்த்திருக்கோம். அப்ப அதுலயே ஏதோ தகராறு அடிக்குதே. மறுபடியும் நான் சொன்ன பழைய பாயிண்ட்டுக்கு வர்றேன். rn Ravi என்ற பெயரில் தனிப்பட்ட முறையில் இவர் இந்த கூட்டத்தை கூட்டலாம், ஆளுநர் என்ற முறையில் கூட்டக்கூடாது. இவருக்கு அதிகாரம் கிடையாது. இது நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம.
ஏன் முதலமைச்சர் ஏன் சேலஞ்ச் பண்ணல?
இந்த வேந்தர்ங்கிறது
இத அதிகாரம் இல்லைன்னு சேலஞ்ச் பண்ணிருக்கலாமே.
எதுக்கு? அது சட்டப்பூர்வமா தெரியுது, அதுக்கப்புறம் சேலஞ்சு பண்ணணும். நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த அரசு வந்து சட்டத்தை இயக்குறதுல வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்துட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இவர் இனிமேல் வேந்தராக நீடிக்க மாட்டார்னு சொல்லி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கணும்.
நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க சார், மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம், வணக்கம்.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.